கார்த்தி ரேவதி சீரியலில் நாளைக்கு ஒரு செம மாசான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். மகேஷை பற்றின எல்லா உண்மையும் வந்து தெரிஞ்சுட்டு ரேவதி வந்து அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து யோசிக்கிற ரேவதி வாழ்க்கையை நம்ம காப்பாற்றுறதுக்கு வேறு வழியே கிடையாது. சாமுண்டேஸ்வரி முன்னாடி வந்து இந்த பக்கம் எல்லா உண்மையும் மகேஷை பற்றினதை சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து கார்த்தி கிளம்புறாங்க. உடனே வந்து மயில் வந்து நிப்பாட்டுறாங்க. என்ன ஆச்சுப்பா, என்ன செய்கிறதுனே தெரில சிலமோ, எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது அப்படிங்கிறப்ப, நீ வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு ஓரளவு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிறப்ப, இப்போ என்ன செய்யலான் இருக்க அப்படிங்கிறப்ப, யாருமே வந்து உண்மையை சொல்கிறதுக்கு சரியாக வரமாட்டேங்கிறாங்க. அதனால் நான் நேரடியாக போய் அத்தைக்கிட்ட போய் எல்லாத்தையும் வந்து சொல்லிட போகிறேன் ரகசியத்தை. அப்படி சொல்லிட்டா அவங்களுக்கு தெரிஞ்சு போய் கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்கல்ல அப்படிங்கிறப்ப, சரிப்பா நீ நீ சொன்னால் நிச்சயமாக வந்து அத்தை கேட்கக்கூடியவங்க தான், ஏன்னா உன் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்க, நீ தைரியமாக போ, மற்றது கடவுள் என்ன செய்கிறாங்களோ அதை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போகிறாங்க. சாமுண்டேஸ்வரி ரூமுக்கு போயிட்டு வந்து, மேடம் உங்ககிட்ட வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்கிறப்ப, சொல்லு ராஜா என்ன விஷயம் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறாங்க. இல்லை நான் இப்போ சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க அப்படிங்கிறப்ப, உன்னை நான் தப்பாலாம் நினச்சிக்கல சொல்லு அப்படிங்கிறாங்க. இந்த பக்கம் கார்த்தி வந்து சாமுண்டேஸ்வரி கிட்ட வந்து பேசுகிறத வந்து கரெக்டாக ரேவதி வந்து ஜன்னல் வழியாக வந்து அந்த வழியாக வந்தப்போ வந்து கேட்குறாங்க, என்ன விஷயமா ராஜா அம்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப, மேடம் நீங்கள் இந்த மாப்பிள்ளை மட்டும் வேண்டாமே ரேவதிக்கு அப்படின்னு எதனால் சொல்கிற, அவருக்கு வந்து ஏதாவது வேறு ஏதாவது பழக்கம் இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் தான், அது சரி பண்ணிக்கலாம். ஆனால் இவர் வந்து மாயா கூட வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி அந்த ரகசியத்தை போட்டு உடைக்கிறாங்க. என்ன சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உக்காந்துட்டு இருந்தவங்க சாமுண்டேஸ்வரி மொதல் முறையாக கேட்குற மாதிரியே வந்து எந்திரிச்சு நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம். செமையாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு. ரேவதிக்கு அப்போ தான் வந்து இவங்க ரெண்டு பேரும் வந்து பற்றின உறவு விஷயம் வந்து தெரியுதுன்னே சொல்லலாம். ஏ என்ன நீ இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, அப்படிலாம் இருக்க வாய்ப்பு கிடையாது அப்படிங்கிறப்ப, மேடம் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குது, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டுக்க, என்னால் வந்து நிரூபிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி கார்த்தி வந்து அதிரடியாக சொல்கிறாங்க. இந்த மாதிரி வந்து உங்கள் ஃப்ரெண்டு மல்லிகா வேணாலும் கேட்டு பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இங்கே பாரு மற்றவங்க எது சொல்கிறத பற்றிலாம் இல்லை, நானும் வந்து இதை மாதிரி ஒரு அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஒரு ஒரு விஷயம் வீட்டில் தனியாக இருக்கிறதுனால சந்தேகப்பட்டு ஊரில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கிளப்பி விட்ருக்காங்க, அதை நீயும் வந்து நம்பியிருக்கேங்கிறது தான் என்னால் புரிஞ்சிக்க முடியுது. அதனால் நீ மனசை போட்டு குழப்பிக்காத, நிச்சயமாக வந்து அவர் அந்த அளவுக்கு மோசமானவரில் நான் விசாரிச்சுட்டேன்னு சாமுண்டேஸ்வரி அந்தர் பல்ட்டி அடிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அந்த இடத்துல எக்காரணம் கொண்டும் ராஜாவுக்கு கடைசி நேரத்தில் தான் மாப்பிள்ளையாக வந்து முடிவு பண்ணி தாலி கட்டணும் ரேவதிக்குங்கிற விஷயத்தில் மட்டும் தெள்ள தெளிவாக இருக்காங்க சாமுண்டேஸ்வரி. ஏன்னா முன்கூட்டியே சொல்லிட்டா அவன் முடியாதுன்னு சொல்லிடுவான் அப்படிங்கிறதுனால அவனுக்கு வந்து கரெக்டாக வந்து ஒரு திட்டம் போட்டு வச்சுருக்காங்க, மாஸ்டர் பிளான் சாமுண்டேஸ்வரி. இது தெரியாமல் கார்த்தி வந்து இல்லை ரேவதி வாழ்க்கையை காப்பாற்றணும், நான் சொல்கிறத சொல்கிறேன், நீங்கள் வந்து புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களே, ரேவதி ரொம்ப நல்ல பொண்ணு அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே பாரு எனக்கு பார்த்துக்க தெரியும், நீ வந்து தேவையில்லாமல் போட்டு மனசை குழப்பிக்காத, நீ ஆக வேண்டிய கல்யாண வேலையை பாருன்னு சொல்லி அனுப்பி விட்டுறாங்க.
ரேவதிக்கா சுத்தமாக புரியல. அப்போ மாயா சொன்னது எல்லா விஷயங்களும் வந்து உண்மைதானா, இல்லை கார்த்தி இப்போ வந்து சொல்கிறானே மகேஷுக்கும் மாயாவுக்கும் ரெண்டு பேருக்கும் இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்கிறது எனக்கு ஒன்றுமே புரியலையே, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் ரேவதி வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டே வராங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து இந்த பக்கம் மாயா வந்தோடனே இந்த மாதிரி நேருக்கு நேர் வந்து ரேவதியே வந்து மாயா கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேரை பற்றின விஷயம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாயா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே வந்து ரேவதி வந்து என்ன ஒன்றும் புரியலையா, அம்மா கிட்ட வந்து இப்படி தான் வந்து உங்கள் ரெண்டு பேரை பற்றி தப்பாக வந்து சொல்லிகிட்டு இருக்கா ராஜா, அதுதான் எனக்கு ஒன்றுமே புரியாமல் இருக்குது அப்படிங்கிறப்ப நான் தான் சொன்னேன்ல அவன் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிறதுக்காக வந்து என்ன வேணாலும் திட்டம் போடுவான், அதனால் நீ தான் வந்து உன் வாழ்க்கையை வந்து காப்பாற்றிக்கணும் அவன்கிட்டேருந்து. உனக்கு மகேஷை நீ வந்து உண்மையாகவே விரும்புனேன்னு வச்சுக்க, ஏன் எந்த காலத்துலேயும் உங்கள் அம்மாவை வந்து மனசை வந்து அவன் மாற்றினாலுமே நீ வந்து உறுதியாக இருந்தால் நிச்சயமாக மகேஷை வந்து கல்யாணம் பண்ணிக்க முடியும். அவசரப்பட்டு எதுவாக இருந்தாலும் மனசை போட்டு குழப்பிக்காத, நீ நல்லா தெளிவாக இருந்தால் மட்டும்தான் எங்களை பக்கம் ஆதரவாக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த ராஜா எவ்வளோ பெரிய திட்டம் போட்டாலும் வந்து என்கிட்ட வந்து பலிக்காது, ஏன் என் அம்மாவே வந்து சொ என்கிட்ட வந்து சொன்னாலும் நிச்சயமாக எதுவும் நடக்காது, நீங்கள் வந்து கவலைப்படாமல் தைரியமாக இருங்க, மற்ற எல்லாத்தையும் மணமேடையில் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு ரேவதி வந்து அதிரடியாக ஒரு முடிவோடு முடிச்சிருக்காங்க.